ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலிலிருந்து அதன் தமிழ் விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் அமரகவி செல்ஃப் எவால்வ், அதாவது மனிதன் வந்து பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சின்னா அறிவுல மேன்மை காணக்கூடிய விஷயங்கள் எதுல இருக்கு அப்படின்றது இந்த அத்வைத விசாரத்தின் வழியா நமக்கு இந்த உண்மையை தெளிவுபடுத்துறார். சரிங்களா? அதுதான் நம்ம போன பதிவில் பார்த்தோம். அதுக்கு மொத்தம் நாலு நிலைகள் இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுல முதல் நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான்ப்பா இன்ட்ராஸ்பெக்டிவ் ரெஸ்பிரேஷன். அதாவது உன்னுடைய சுவாசத்தை நிதானமாக இழுக்கக்கூடிய ஒரு பயிற்சி முறை. இதில் சங்கல்பமே மூச்சு காற்று கிடையாது, உயிர் மூச்சோட பிராண ஓட்டம். ஏன்னா மூச்சின் வழியாக தான் அது கலந்து வெளில வருது, புரியுங்களா? மூச்சில் இருக்கிற அனல் சக் சக்தியை மையமாக வச்சு தான் இந்த பிராணனானது வெளியில் தள்ளப்படுது. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உள் மூச்சு எடுக்கிறீங்க, அது இந்த தேகத்துக்கு உரியது. அந்த மூச்சு வெளியில தள்ளும் போது கரிமல வாயுவை தள்ளுறீங்க. ஆனால் கூடவே உன்னுடைய குற்றம் என்ன பண்ணா இந்த பிராணனையும் சேர்த்து வெளில தள்ளுறப்பா. அதுதான் பன்னெண்டங்குல சுவாசம். இது இது வந்து பன்னெண்டங்குல சுவாசத்துக்கு என்ன விதிமுறை இருக்குன்றது தெளிவுபடுத்திட்டார். இது புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த மூச்சை மெதுவாக இழுக்கக்கூடிய பயிற்சியில் நீங்கள் வெற்றி காண முடியும். இந்த அடிப்படை உண்மை உங்களுக்கு நல்லா தெரியணும். எந்த ஒரு பயிற்சி முறையாகட்டும், நான் ஏன் பண்ணுறேன், எதுக்கு பண்ணுறேன், இது பண்ணுறதால என்ன நட, இந்த மூணு கேள்வி உங்களுக்குள்ளே கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க. புரியுங்களா? நீங்கள் இழுக்கிறத காற்றை வெளியில் தள்ளுறதும் காற்று தான், ஆனால் கூடவே பிராணனை தள்ளுறப்பா. இதுதான் இந்த வித்தியாசம். ஆனால் அது வந்து ரொம்ப சூஷ்மம், அது அவ்வளோ சுலபத்தை உன்னால் கண்டே பிடிக்க முடியாது. புரியுங்களா? அதுக்கு தான் உன்னுடைய கவனத்தை மூச்சு மேலே வைக்கணும் அப்படின்னு ஒரு அற்புதமான தகவலை சொன்னார். அந்த மூச்சை வந்து நீ நெது கவனிக்க, அதை கூர்ந்து அதனுடைய ஓட்டத்தை கவனிக்க கவனிக்க ரொம்ப ஒரு அமைதியான முறையில் அதை செய்யணும். புரியுங்களா? அப்போ நீ உணர்வ, அதாவது எப்படின்னா அது உணர்வுன்றது கண்ணாலெலாம் பார்க்க முடியாது. அந்த நமக்கு ஒரு உள் மனம்னு இருக்கு இல்லையா, அது நமக்கு வந்து தெளிவுபடுத்தும். ஓஹோ, இதுதான் பிராணனுடைய ஓட்டம் போல இருக்கு. அது மூக்கில் ஒரு சுழல் மாதிரி ஓடும் அது. அப்போ நீ புரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லை, அது மாதிரி அந்த சுழல் வேகம் உடம்புல உள் தங்கும்போது என்ன ஆகும்னா உன்னுடைய உடல் வந்து பேட்டரி சார்ஜ் ஆகிற மாதிரி ஆகும். ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் அந்த பயிற்சி முறையில். இது ரொம்ப சுலபமான பயிற்சி, ஆனால் இது ரொம்ப பேருக்கு கஷ்டம், இதை பண்ணவே மாட்டாங்க இதை. புரியுங்களா? தினந்தோறும் காலையிலேருந்து மெனக்கடணும். புரியுதுங்களா?
இது பண்ணுறதால உங்களுக்கு என்னன்னா, இந்த உள் தங்குற மூச்சு பிராணனுடைய மூச்சோடைய கால அளவு அதிகரிக்க அதிகரிக்க நம்மளுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாகும், புத்தி வந்து கூர்மையாகும். சொல்கிற விஷயத்த டக்குன்னு புரிஞ்சுப்பேங்க. மற்றவங்க புரிஞ்சிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த பயிற்சி முறையில் இருக்கிறவங்க எல்லா விஷயத்தையும் சுலபமாக அறிஞ்சிப்பாங்க. இப்படி தான். இதுதான் முதல் கட்டம். இதுதான் என்ன சொன்னார், இம்ப்ளான்ட் அப்ரோக்ஷக ஞான விருத்தி அப்படின்னார். பயிரிட வேண்டும் பான்ற. இதை வந்து இந்த பயிற்சி முறையை எப்படி நாற்று, இப்போ நாற்று நடுறாங்க, நெல் தூக்குறாங்க, நாற்று வருது, உடனடியாக விதை வச்சு உடனே நெல் எடுத்துட முடியுது. அது எவ்வளோ ப்ராசஸ் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? அது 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 வர்றதுக்கே நமக்கு ரெண்டு மாதம் ஆகுது, ரெண்டு மாதம் மூணு மாதம். அப்புறம் நெல் எடுத்து அறுவடை பண்ணி நெல்லை வச்சு காய வச்சு அப்புறம் அதை அதெல்லாம் பண்ணால் கடைசியில் அரிசியாக நமக்கு வருது. அப்புறம் அந்த அரிசி கூட நம்ம நேராக சாப்பிட முடியாது, சோறை வச்சு தான் நம்ம சாப்பிட்டோம். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது சாப்பிட்றதுக்கு. அப்படின்னா அந்த மூச்சிலையும் நீ குதி குதியும் குச்சி நாளைக்கே வரணும்னு குதிச்சேன்னா அதில் நியாயம் இருக்கான்னு உங்களே கேட்டு பாருங்க. நீ அதுக்கு எவ்வளோ பாடுபடுற இல்லையா? ஒரு விவசாயம் பண்ணுறவனுக்கு தான் அந்த அது அதனுடைய வரிசை முறை என்பது தெரியும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த பயிற்சி முறை என்பது அது கால அவகாசம் கொடுக்கணும். எடுத்த உடனே எல்லாம் வந்துடாது, புடுக்குன்னு வந்துடும். ரெண்டு செஞ்ச ஒரு வார்த்தை எனக்கு வந்துச்சு சார்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. அதான் சொல்கிறாரு, இந்த பயிற்சி முறையெல்லாம் இடைவிடாத பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும், காலை மாலை பண்ணணும். புரியுங்களா? எங்கெங்கே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறத கூட பண்ணலாம், உட்காந்துன்னு கூட பண்ணலாம். புரியுங்களா? ஒரு ஆசனம் போட்டு உட்காந்து டக்குன்னு அதை சைலண்ட்டாக அந்த மூச்சை கவனிச்சுன்னு இருக்கிறது. புரியுங்களா? இப்படியே நீ கவனி கவனி கவனிக்க பல மாற்றங்கள் தெரியும். நீ கரிமில வாயுவை வெளியில தள்ளும்போது கூடவே உன் பிராணனும் போகுதுப்பா. இதை ஒரு நிதான நடை கொண்டாந்துட்டீங்கன்னா அந்த பிராணனுடைய சுழற்சி உன் மூக்கில் ஓடுறதை நீ கண்டுபிடிக்கலாம். அது உணர்வு உணர்வு உணர்த்தும். பிராணனை யாராலையும் கண்ணில் பார்க்க முடியாது, புரிஞ்சுக்கினீங்களா? அது சூஷ்மம். சூஷ்மத்தை யாராலையும் கண்ண உணரதான் முடியுமே தவிர பார்க்க முடியாது, புரியுங்களா? அது உணர்வு. அப்படி ஒரு ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு ஓட்டம் நம்ம உடம்புல நிகழ்றதை நீங்கள் உணர்வீங்க, புரியுங்களா? அப்படித்தான்ப்பா நீ அது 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 வந்து ஒரு சின்ன துப்பு தான் நம்ம கொடுக்கணும். அதை நம்ம ஊதி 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 பெருசாக்கணும். ஒரு சின்ன ஸ்பார்க்கு தான், அதை விடக்கூடாது. அந்த ஸ்பார்க்கு எப்போ கிடச்சிடுச்சுன்னா அதை நம்ம விட்டுடக்கூடாது. அதை ஊதி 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 பெருசாக்கணும், புரியுதுங்களா? அப்படித்தான் உனக்கு ஆரம்ப கட்டத்தில் அப்படி தான் தோணும். ஆனால் தொடர்ந்து இடைவிடாமல் பண்ணின்னு வந்தேன்னா அதுலேருந்து நீ ஒரு பெரிய இதை நீ உருவாக்கிடும். அது கடைசியில் எதில் போய் பயிரிட அப்ரோக்ஷ ஞானம் வரைக்கும் கொண்டு போகலாம் பாதான்றார். அப்படி பண்ணேன்னா புரியுங்களா? இது வந்து இந்த பயிற்சி முறை வந்து இப்போ நம்ம படிக்கிறது அத்வைத விசாரத்தில் வரக்கூடிய வழிமுறைகள். இப்போ சித்த யோகம்ன்றது அவங்க ஸ்ரீவித்யா யோகமாக இருக்கும், சித்த யோகம்லாம் அவங்களும் இதை தான் சொல்கிறாங்க. ஒரு ஒரு இடத்துல போய் நீ அந்த பிராணனை மடக்கணும் பண்றாங்க இல்லைங்களா? இது வந்து மூக்கில் நடக்கக்கூடிய பிராணனை எப்படி மடக்கணும்னு சொல்றது. அப்புறம் கண்ணு வழியாக போகிறது எப்படி சகஜ நிஷ்டை வழியாக சொல்றது. அப்புறம் உங்களுடைய பெருநாக்கில் நழுவி போகிற பிராணனை வந்து அஜபா, அப்புறம் வாக்மௌனம், அந்த பயிற்சி மூலியமாக படக்கணும், புரியுங்களா? அப்போ செவி அதுக்கு ஒரு வழி இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் இருக்கிறதே ரொம்ப கஷ்டமானது உங்களுடைய மேனி தான். ஏன்னா அதுக்கு ஏரியா பெருசு, உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்குது, பெரிய ஏரியா, புரியுங்களா? அதுக்கு தான் சித்தர்கள் வந்து வாலைக்குமரின்னு வச்சுக்கிட்டாங்க. அதை வந்து கடைசியில தான் பண்ணாங்க. நீ இதெல்லாம் இந்த ரவுண்டு முடிச்சாதான் அது கடைசியில் அதுக்கு போக முடியும். ஒட்டுமொத்தமாக பிராணனை உள்ள நோக்கி நாபியில் இழுக்கிறதுன்றது அதுதான் தாரணை சித்தி. அதெல்லாம் அதெல்லாம் எப்படி கேட்டீங்கன்னா, இதெல்லாம் பண்ணாமல் வெறும் தாரணை பண்ணுறவங்களாம் காணாத போயிடுவாங்க. இந்த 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 ஹட்ட யோகத்தில் இதுதான் பெரிய சிக்கலே தான். எல்லாம் வருவாங்க, புரியுதுங்களா? பிரத்யகாரம் கூட ஓரளவு வந்துடுவாங்க. ஆனால் தாரணை வரும்போது எகிரிடுவாங்க. ரொம்ப கஷ்டம் தாரணையில். ஆனால் அந்த வழிமுறைகள்லாம் அமர்கவி புக்கு படிச்சேன்னா ரொம்ப சுலபம்ப்பா. ஏன்னா நீ ஆரம்பிக்கிறதே ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் ஆரம்பிக்கிற, புரியுங்களா? அப்புறம் புந்தி பயிற்சி, சிம்பீஜ பயிற்சி, அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப். அப்புறம் வாக்குமூலம் பயிற்சி, புரியுங்களா? நாக்கில் ஓடுறதை கட்டுப்படுத்து, அப்புறம் கண்ணில் ஓடுறதை கட்டுப்படுத்து, செவியில் ஓடுறது கட்டு. இப்போ இப்போ நீங்கள் இப்படியே யோசிச்சுப்ப, இந்த முறை இந்த வரிசை முறையை கரெக்டாக நீங்கள் போனீங்கன்னா கடைசியில் எதை பிடிக்கலாம்? இந்த ஒட்டுமொத்த உடலை சுற்றி ஓடக்கூடிய பிராணன் அப்படியே பிடிச்சி விடலாம், லபக்குன்னு இழுத்துடலாம் உள்ள, புரியுங்களா? அதுதான். அதனால்தான் அமர்கவியினோட வழிமுறையெல்லாம் தலை சிறந்ததுன்னு சொல்றதுக்கு காரணம் தான். ஸ்டெப் பை ஸ்டெப் சின்ன சின்னதாக தான் ஆரம்பிக்கணும். ஒன்றுன்னா தான் நீ மடக்கணும், புரியுங்களா? எட்டு பேர் எல்லாருக்கும் எல்லாம் வந்து குவிச்சிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் படி, அப்படி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் போகிறது தான் என்றைக்குமே பாதுகாப்பு, புரியுங்களா? யோகத்தில் பாதுகாப்பு என்பது ரொம்ப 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 அவசியம். உன்னை நீ தற்காத்துக்கணும். நீ ஏதாவது விபரீதமாக பண்ணி ஏதாவது பண்ணி விட்டேன்னா அப்புறம் வேற மாதிரி போயிடும்ல கதை. ஆனால் இதில் விபரீதம் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காரணம்னா இது சொல்லப்பட்ட முறைகள் அனைத்துமே பாதுகாப்பு தான், புரியுங்களா? எதுவுமே உனக்கு விபரீதத்தை கொடுக்காது. அது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அமரகவியோட வழிமுறை எந்த ஒரு விபரீதமும் கிடையாது, நூற்றுக்கு நூறு பாதுகாப்பானது.
இது மூச்சில் போய் விளையாடினா அப்போது உனக்கு அது கதை என்னன்னு தெரியும். அது பண்ணி மாட்டினவனை போய் கேட்டு பாருங்க. நான் ஏன் அதை சொல்லணும்? மூச்சை தப்பு தப்பாக பிடிச்சி மாட்டினவன் எத்தனை அது அந்த மாத்திரைகள்லாம் யாராலையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது சார், ரொம்ப கஷ்டம். அது பண்ணலாம், ஆனால் அதுக்கு நீ வந்து ரொம்ப தனிமையில் இருக்கணும், எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக எங்கேயா போய் உட்காந்துன்னு தான் அதெல்லாம் பண்ண முடியும், புரியுங்களா? அந்த மாத்திரை அளவு எல்லாம் ஐயோ, அது பேசுறதுக்கு இவ்வளோ அளவு இருக்குது, தூங்கிறதுக்கு இவ்வளோ அளவு இருக்குது, சாப்பிட்றதுக்கு இவ்வளோ அளவு இருக்குது, அது கேட்டாலே தலை சுற்றி கீழே விழுந்துருவீங்க, புரியுதுங்களா? அந்த மாதிரிலாம் அதிலெல்லாம் போய் விளையாடக்கூடாது நம்ம. அதனால தான் மூச்சு வந்து தேவையில்லாதது, அது இந்த காலத்துக்கு ஒவ்வாதது. காலையில ராத்திரி நமக்கு ஆயிரத்தெட்டு எண்ணங்கள் ஓடுது, மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆச்சுன்னா மூச்சு நிற்காது, புரியுதுங்களா? அதெல்லாம் எவ்வளவோ ரகசியங்கள் இருக்குது அதில். அதனால் பாதுகாப்பாக அமர்கவி என்ன சொல்கிறாரோ அது வழியாக போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சரி, இது முதல் கட்டம் என்னன்ற சொன்னார். ரெண்டாவது கட்டத்தை என்ன சொன்னார்? In depths of human conscience that lie over physical operations of the senses. உன்னுடைய புலன்கள் மேலே தான்ப்பா எல்லா மர்மமும் சுத்தின்னு இருக்குன்றார். இது வந்து அத்வைத விசாரத்தில் சொல்லுது. இது கண்ணு வழியா அடுத்தது கண்ணை பிடிக்கணும். இப்போ மூக்கில் என்ன நடக்கிறதுன்றது முதல் இதில் சொல்லிட்டார். இப்போ ரெண்டாவது ஸ்டெப் என்ன சொல்றாரு? அப்பா உன்னுடைய புலன்கள் மேயுது இல்லையா, கண்ணு வழியாக தானே மேயுது, முக்காவாசி கண்ணு வழியாக தான் மேயுது. ஸோ அதை மடக்கி பிடிக்கிறதுக்கு என்ன வழின்றதை சொல்றாரு. அதான் போன பகுதியில் பார்த்தோம். அதான் இதுக்கு தான் சத் விசாரான்றது. இந்த சத் விசாரான்றது அதுதான்ப்பா, நீ அதை பிடிக்கணுமா. சத் இதெல்லாம் சத் விசாரம் தான் அது. இது இது வந்தேன்னா நீ மெட்டபிசிக்கல்னா என்ன, சூஷ்ம சரீரத்துக்கிட்ட தான் அமானுஷ சக்திகள் இருக்கு, உன்னுடைய ஸ்தூல உடல்ல கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்தூல உடல்ல தான் அமானுஷம் இருக்குன்னு நினைச்சு ஏமாந்துடாதீங்க. அமானுஷ சக்தி ஒவ்வொருத்தருக்கும் எங்க பாருங்கன்னா அவனுடைய சூஷ்ம சரீரத்துல இருக்கு, அதை நீ பிடிக்கணும்பா அப்படி சொல்ற, புரியுங்களா? This metaphysical signify spiritual bed of higher intelligence. அதுல நீ வந்து ஊடுருவி போகணும், புரியுங்களா? அந்த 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 நிலை ஆரம்பமாச்சுன்னா அப்புறம் அதுலேயே நீ தொடர்ந்து உன்னோட கவனத்தை செலுத்தி ஊடுருவி போனேன்னா அதான் சொன்ன ஸ்பிரிச்சுவல் பெட்டுன்னார், ஆன்மீக படுக்கைப்பா. அதுல வந்து ஃபுல்லாக காஸ்மிக் இன்டெலிஜென்ஸ், பிரபஞ்ச பிரம்ம ஞானத்துக்குரிய அனைத்து விஷயங்களும் அதில் உனக்கு உதயமாயிடும் அப்படின்னு சொல்றார். It is the lurking intelligence. லர்க்கிங்னு என்ன தெரியுங்களா? ஒளிஞ்சின்னு இருக்கான். எங்கப்பா ஒளிஞ்சின்னு இருக்குன்னா அது உன் புலன்கிட்ட ஒளிஞ்சின்னு இருக்கான். என்ன இருக்கு பாருங்க, பதுங்கி பதுங்கிறதுன்றாங்க இல்லையா? இந்த அறிவு ஞானம்லாம் எங்கப்பா பதுங்கி இருக்கு, எதுக்கிட்டப்பா ஒளிஞ்சின்னு இருக்கு அப்படின்னா எல்லாமே உன் புலன்கள்கிட்ட பதுங்கி இருக்குப்பா. அது அதை வெளிக்காட்டுறது இல்லை, புரியுங்களா? அது என்ன பண்ணுது, நீ அது வழியா போனா அதுலேயே ஒன்று மேய விட்டு வேடிக்கை பார்க்குது.
நீ புலன்கள் வழியாக கண்ணு வழியாக வேடிக்கை பார்க்குற தாராளம் இன்னும் பார்ப்ப, டெய்லி பார்த்து காத்தாலும் ராத்திரி வரைக்கும் பார்த்துனே இருப்பான்னு தான் சொல்லுது. புரியுது? காது வழியாக விஷயத்தை போடு பாட்டு கேட்டு கேட்டுன்னு ஒரே கும்மால் அடிச்சுன்னு இருப்பா, யாருப்பா உன்னை கேட்குறாங்க, குதி குதியும் குதிப்பான்னு. புரியுங்களா? எல்லாம் அப்படிதான். அஞ்சு அஞ்சு புலன்களை நீ என்னென்ன அட்டகாசம் பண்ண முடியும் அத்தனையும் பண்ணி வைப்பான்னு. ஆனால் தப்பி தவறி கூட உன் உள்ளே போகிறதுக்கு அது வழி விடுறதே இல்லை. இந்த உண்மையை நீங்கள் நல்லா உணர்ந்துக்கோங்க. புரியுதுங்களா? அதனால தான் அதை வந்து லர்க்கிங்னா லர்க்கிங்னா எல்லாமே அதுக்கிட்ட தான் ஒளிஞ்சின்னு இருக்கு. ஆனால் அது உன்னுடைய பூ உன்னுடைய மண்ணுலக வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அது திசை மாற்றி விடுது. அதை நீ இப்படி திருப்பி போட்டேன்னா பிரவர்த்தி நிவர்த்தி, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ வந்து நிவர்த்தியில் வரணும். பிரவர்த்தின்றது வெளியில ஓடுது, நிவர்த்தின்றது உங்ககிட்ட தான் இருக்கு. நீ தான் அதை தூக்கின்னு வரணும் வெளியில. இயற்கை உன்னை பாரபட்சம் இல்லாமல் தர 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 வெளியில யாரையுமே தயாதட்சன் பார்க்கறதே இருப்பா. கண்ணு இருக்கா வேடிக்கை பார்த்துனே இருப்பா, காது இருக்கா அதாவது கேட்டு, வாய் இருக்கா பேசினே உட்காந்துருப்பா, நாள் முழுக்க பேசுப்பா, என்னப்பா குறைஞ்சி பிடிப்புது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதுதான் நீங்கள் நல்லா உணரணும். இது ஃபுல்லாக வந்து பிரவர்த்தி, வெளியிலேயே தள்ளி விடுறது. நிவர்த்தி என்பது நீ எப்போ இதை வந்து உள்நோக்கி திருப்புறியோ அப்போதான்ப்பா உனக்கு விமோசனம் கிடைக்கும். அப்போது இது லர்க்கிங் இன்டெலிஜென்ஸ் இதுக்குள்ளே தான் ஒளிஞ்சின்னு இருக்கு. என்ன அதை நீ அதனுடைய டைரக்ஷன் நீ உள்ள உன் சுய முயற்சியில் இழுத்துன்னு போனால் அது வந்து மாறுதல் காணப்போகுது. இவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் சொல்றார், பிரக்ஞை தான்ப்பா அந்த இடத்துல தான்ப்பா உணர்வு வரும்ன்றார். அதுதான் அந்த உணர்வு வந்துச்சுன்னா புரியுங்களா? அதாவது பல முறை சொல்லியிருக்கேன், நம்ம வந்து மனம் வந்து விழிப்புணர்வு பெறணும், ஆன்மாவுக்கு சுய உணர்வு வரணும். அது எப்படி வரும்? இனி இந்த மெத்தடில் போனால் தான் சுய உணர்வு கிடைக்கும். ஆன்மாவுக்கு சுய உணர்வு வரணும். புரியுங்களா? அதான் சொல்றாரு, அதான் பிரக்ஞைன்னு வர்ணிக்கிறார். அது அந்த மாதிரி நீ அதை அதை நாடி போகும்போது உனக்கு தெய்வீக சக்திகளுடைய உதவிகள்லாம் நாடி வர தொடங்கும் அப்படி சொல்றார். இப்போ மூணாவது என்ன சொல்றாரு பார்ப்போம். இதுதான் ஒன்று ரெண்டு பார்த்துட்டோம். இப்போ மூணாவது என்ன சொல்றாரு? பூமிகா அகடி செல்ஃப் கன்சர்வேஷன். நீ சுயமா ஒரு பாதுகாப்பு அரணோட இருக்கணும்பா. ஆன்மீகத்தில் இது ரொம்ப அவசியம் சொல்றாரு. With the divine to utmost fulfilling in prajna அப்படின்னு. அதாவது அந்த தெய்வீக உணர்வு வருது இல்லைங்களா, உணர்வுல நீ வந்து பாதுகாப்பா இருக்கணும்பா. புரியுங்களா? நீ உன்னுடைய நாட்டமெல்லாம் உன்னுடைய உணர்வின் மேல வைக்கணும். ஆன்மாவுடைய உணர்வின் மேல நீ கொண்டாடணும். அதான் பிரம்ம பாவனைன்னு சொன்னார் இல்லைங்களா. அது அதில் நீ கவனமா இருக்கணும். அதை நீ வந்து பயிரிட வேண்டும். இம்ப்ளான்ட் இம்ப்ளான்ட்னா அதை அதிலேயே நீ உன்னுடைய கவனத்தை செலுத்தி செலுத்தி அதை மேலும் மேலும் விருத்தி அடைய செய்யணும். ஏன்னா இதெல்லாம் தொடங்கும் போது ஒரு சின்ன ஸ்பார்க் மாதிரி தான் தொடங்கும்.
எடுத்தடுப்புல ஒன்றும் பெரிய மர்மம்லாம் உங்களால் கண்டுபிடிச்சிட முடியாது. ஒரு சின்ன பொறி தான் நமக்கு தட்டும். அதை நீ ஊதி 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 பெருசாகணும், புரியுதுங்களா? அதுதான் அங்கே இருக்குது. அதுதான் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறார். It is the utmost of prajna in human reach. அதான் மனிதனுடைய உச்சகட்டம் எதுப்பான்னு கேட்டால், அட்மோஸ்ட்னா நீ எங்கப்பா இது முடிவு காணணும்னா நீ பிரக்ஞையை பிடிக்கிறதுப்பா, உணர்வை பிடிக்கணும்பா. உணர்வு தான் மெய் உணர்வு என்பது. அதுதான் உணர்வு தான் மெய் உணர்வு, உணர்வு தான் ஆன்மீக ஞானம் என்பது, உணர்வு தான் சூஷ்ம சரீரத்துடைய எண்ணம், உணர்வு தான்ப்பா ஆன்மா. அதை அது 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 வரைக்கும் அது போகிறதுக்கு அதுக்கு சக்தி இருக்கு. That cosmic indwell in prajna rising above the personal impetus of life on earth is the central aim of Advaita Vichara in Sri Shankara's precept. அதான்ப்பா அந்த அந்த இதில் நீ உன்னை உன்னை வந்து முழுமையாக அர்ப்பணிச்சுக்கணும், ஈடுபடுத்திக்கணும். அந்த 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 உணர்வு, அந்த சூஷ்ம சரீரத்தோட உணர்வு கிடைச்சிருச்சுன்னா நீ மற்ற இதெல்லாம் நீ அசால்ட்டாக போயிடக்கூடாது. அதை நீ வந்து வளர்க்க வேண்டும். படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து அதனுடைய டெப்த்துக்கு போகிறதுக்கு நீ முயற்சி பண்ணணும், புரியுங்களா? வாழ்க்கை முறை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பூமியில் மனிதனுக்கு மண்ணுலக வாழ்க்கை இருக்குது, அதில் வாழ்ந்துக்கினே அதை செய்யலாம். அதனால ஒன்றும் பெரிய இது கிடையாது. அது ஒரு உனக்கு தடையாக இருக்காதுன்னு தான் சொல்கிறார். It is perception of day vision totally inhibited to prajna, and that denial in one promote selfless charge in the divine as aforesaid. பார்த்தீங்களா? வா, இது வந்து அதாவது செல்ஃப் டினைல் அப்படின்னா என்ன தெரியுங்களா? நீ உன்னோட தேக அபிமானத்தையே கடந்து இருக்கணும் பான்ற. நீ தேக அபிமானத்தை கடந்தாதான் இந்த தெய்வீக உணர்வு என்பது உனக்கு தலை தூக்க ஆரம்பிக்கும், புரியுங்களா? அதனால தான் முத முதல்ல சொன்ன பயிற்சி முறை என்பது ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த பயிற்சி நீ இடைவிடாத பண்ணின்னு வரணும். மூச்சை மெதுவாக இழுக்கும் பயிற்சி, உன்னுடைய பிராணசக்தி மேலே நீ கவனத்தை வைக்கிறது, அது உன் உடல்ல எப்படி படிப்படியாக சேர்றது இல்லைங்களா? இதுதான் இது. அது உள்ள சேர சேர உள்ளுணர்வு ஆற்றல் வந்து விரிவடைஞ்சுனே போகும். நீ அடுத்தடுத்து என்ன பண்ணணுன்றதே உன் மைண்டுக்கு அது தெளிவாக சொல்லிடும், புரியுங்களா? அதுதான் அதில் அந்த பயிற்சி முறையை விட்டு நீ விலகக்கூடாது அப்படி சொல்ற. செல்ஃப்லெஸ் சார்ஜ், அதாவது எப்படின்னா பற்றற்ற நிலைப்பா, நீ அந்த நிலைக்கு வரணும்பா, புரியுங்களா? நான் இந்த உடல் அல்ல, நான் வந்து சூஷ்ம சரீரத்தினுடைய ஆட்சியில் இருக்கேன், அதுதான் என்னுடைய நிரந்தர உடல் அப்படின்னு, தேவ உடல்ன்றது அதான், அதன் வசம்தான் நான் போகணும் அப்படின்ற சங்கல்பம் உன்கிட்ட எப்பவுமே இருக்கணும்ன்றார்.
Amarakavi blessed for its overstay in mental for self guidance and அமரகவிக்கு இப்படிதான்ப்பா, அதிலே அவர் நீடிச்சு நிற்கிற அளவுக்கு அவருக்கு இறைவனுடைய அனுகிரகம் வந்து அருள் புரியப்பட்டது. அந்த பிரக்ஞை, அந்த அந்த உணர்விலே இருக்கிறதுக்கு, சூட்ச்ம சரீரத்தின் நினைவுகளிலே மூழ்கி இருக்கிற அளவுக்கு அவருக்கு தெய்வீக சக்திகளுடைய பேருதவி கிடைத்தது. It is that conscience the guiding principle Jagat Rakshakam in cosmic. அதான்ப்பா இந்த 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 பிரபஞ்சத்தையே, அந்த சர்வ பிரபஞ்சம் இருக்கு இல்லையா, ஜெகத் ரக்ஷகம், ஜெகத் ரக்ஷகம் எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடியது அந்த பேரறிவுக்குரிய நிலைகள் தான்ப்பா. அது எல்லாரிடத்திலும் ஒளிஞ்சிருக்கு, உன்னிடத்துல இருக்கிறத போல எல்லா மனிதர்கள்ட்டையும் இருக்கு. ஆனா அவங்க அதை பற்றியான அறிவையோ அதை பற்றிய நாட்டத்தையோ அவங்க செலுத்துறது இல்லை, தீவிரமா அதை யோசிக்கிறது இல்லை. புரியுங்களா? ரொம்ப லைட்டா எடுத்துக்கிறாங்க. சரிங்களா? முதல்ல அவங்கள அவங்க இந்த தியரிட்டிக்கல் நாலேஜும் வர்றது கிடையாது, அப்புறம் ப்ராக்டிக்கல் நாலேஜும் வர்றது கிடையாது, முயற்சியும் பண்ணுறதில்ல, ஏதோ கொஞ்சம் பண்ணிட்டு அப்புறம் விட்டுறது, இப்படித்தான் இருக்காங்களே தவிர முழு மனதோட அக்கறையோட இடைவிடாத அந்த முயற்சி உள்ளே வரணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். Perception in one way thought. உன்னுடைய பார்வை இருக்கு இல்லையா, வெளிப்பார்வை சர்வம் ஒரு வழியில் அது வந்து எண்ணங்கள் எண்ணங்களாக இருக்கு. மறுபுறம் thoughtless motion of the senses. இது வந்து மிகப்பெரிய உண்மை, புரியுங்களா? தாட்லெஸ் மோஷன் அதாவது எப்படின்னா எண்ணமற்ற நிலையில இருக்கிறதுக்கு அது ரெண்டு வழியில அது செயல்படுதுப்பான்றது. ஒன்று எண்ணத்தோடு இருக்கிறது, வெளிப்பார்வை சலனமானது எண்ணத்தோட இருக்கிறது. இன்னொன்று வந்து எண்ணமே இல்லாத ஒரு நிலையில அது உட்கார்ந்துருக்கிறதுக்கும் அதுதான் வழிவகுக்குது. The quest genius in supramental. Amarakavi evolved that way over years of sadhana அப்படின்றது. அதாவது பகல் பொழுது விழிப்பு நிலையிலேயே அமரகவி எங்கே புலன்கள் வந்து ஒரு பலமான அரண் அமைக்குது இல்லையா, அதை விட்டு நீ உள்ளே போக முடியாதபடி உன்னை கெட்டிமாக இல்லை பிடிச்சி வச்சிருக்கு, அந்த இடத்துல தான்ப்பா இந்த சாதனை முறைகளை அவர் பின்பற்றி உள்ளே சென்றார். அப்படி ஆழமாக தனக்குள்ளே ஆழ்ந்து போகக்கூடிய வழிமுறைகளை கண்டுபிடிச்சார். முக்கியமாக இந்த மனிதனுடைய இந்த வெளிப்பார்வையுடைய சலனம் இருக்கு இல்லையா, அது ஒரு வகையில் என்னவா இருக்கு, எண்ணங்களாக இருக்கு. இன்னொரு வகையில் எண்ணமே அற்ற புலனறிவாக அது இருக்குப்பா. புரியுங்களா? ரெண்டு ஸ்டாண்ட் அதுக்கு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டார். அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.